வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் அஸ்ட்ரோ மல்லிகா. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுனம் ராசிக்காரர்களுக்கான குரோதி வருட தமிழ் புத்தாண்டு எந்த மாதிரியான நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். குரோதி வருடம் எப்போ பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மங்களகரமான சோபகிருது வருடம் பங்குனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை இரவு ஒன்பது மணி நான்கு நிமிடத்திற்கு திருக்கணிதப்படி சூரியன் மீன ராசியிலிருந்து மேச ராசிக்குள் நுழைகிறார். எப்பவுமே சூரியன் ஒரு ராசிக்குள்ளார நுழையும் போது தான் நமக்கு தமிழ் மாத பிறப்பு அப்படிங்கிறது துவங்குது. அந்த வகையில் சூரியன் நமக்கு பங்குனி மாதம் இரவு ஒன்பது மணி நான்கு நிமிடத்திற்கே மேச ராசியில் நுழையிறாரு. அப்போவே நமக்கு குரோதி வருடம் அப்படிங்கிறது பிறக்க ஆரம்பிச்சிருது. குரோதி வருடம் மிருகசீர்ஷ நட்சத்திரத்திலும் விருச்சிக லக்னத்திலும் கன்னி நவாம்சத்திலும் பிறக்கிறது. புத்தாண்டு அன்று மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகள் என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். மிருகசீர்ஷம் நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இந்த வருடம் துவங்குது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ராசியிலேயே சந்திரன் இருக்கிறாரு. ராசிக்கு நான்காவது இடத்துல கேது இருக்கிறாரு. ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல செவ்வாய் சனி இருக்கிறாங்க. ராசிக்கு பத்தாவது இடத்துல ராகு புதன் சுக்கிரன் இருக்கிறாங்க. ராசிக்கு பதினோராவது இடத்துல குரு சூரியன் இருக்கிறாங்க. இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த வருடம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. எண்ணியதை எண்ணியபடி நிறைவேற்றிக் கொள்ளும் மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வருடம் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் உங்களை வந்து நல்லா புரிஞ்சுக்குவாங்க. பணப்புழக்கம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு இந்த வருடம் உங்களுக்கு கையில் இருக்கும். ஒரு சில மிதுன ராசிக்காரர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் இந்த வருடம் சேருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உள்ளது. வழக்குகள் நடந்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் கொஞ்சம் பொறுமை காக்கிறது நல்லது. உங்கள் மேலே அப்பப்போ ஏதாவது வதந்திகள் வந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த வதந்திகளுக்கு இந்த வருஷம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு இந்த ஆண்டு இருக்கும். தன தானிய விருத்தி இந்த வருஷம் உங்களுக்கு உண்டாகும். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இந்த வருஷம் உங்களுக்கு உண்டாகும். தான தர்ம காரியத்தில் அதிகமாக நீங்கள் வந்து ஈடுபடுவீங்க. மனசில் ஒரு புதுவித நம்பிக்கையோட இந்த வருஷம் நீங்கள் இருப்பீங்க. வீட்டில் இருக்கக்கூடியவர்களுடைய தேவைகளை இந்த வருஷம் நீங்கள் வந்து பூர்த்தி பண்ணுவீங்க. பாகப்பிரிவினை மூலமாக உங்களுக்கு ஏதேனும் சொத்துக்கள் வர வேண்டியது இருந்துச்சு அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு அது கிடைக்கும். மண்மனை வாங்கக்கூடிய யோகம் இந்த வருஷம் உங்களுக்கு உண்டாகும். சில நேரங்களில் இனம் புரியாத சிந்தனைகளால் மனக்குழப்பங்கள் உங்களுக்கு அதிகமாகும். வீட்டில் சகோதர சகோதரிகள் உங்களுக்கு கீழே இருக்கிறாங்க அல்லது உங்களுக்கு மேலே சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது நல்லது.
திருமணமான தம்பதிகளுக்கு இந்த ஆண்டு மகிழ்ச்சியான செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்கும். பொழுதுபோக்கு உபகரணங்களை இந்த வருஷம் நீங்கள் வந்து வாங்கி மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. பயணத்தின் போது கொஞ்சம் விழிப்புணர்வோடு நீங்கள் இருக்கணும். கொண்டுட்டு போகிற உடைமைகள், பொருட்கள் மேலே கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் இருக்கணும். உங்களுடைய விடாமுயற்சியால் இந்த வருஷம் நீங்கள் நினச்ச வேலைகளை எல்லாத்தையுமே செய்து முடிச்சிருவீங்க. உங்களுக்கு இந்த வருஷம் வாழ்க்கையில் உயர்வு, வருமான மேன்மை இது எல்லாமே ஏற்படக்கூடிய ஆண்டாக இந்த வருஷம் இருக்கும். நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு மேலதிகாரிகள் அல்லது முதலாளிகள் அவங்க கிட்ட வந்து வாக்குவாதம் செய்யாமல் கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது உங்களுக்கு நல்லது. நீங்கள் செய்துட்டு இருக்கக்கூடிய முயற்சிக்கு ஏற்ற வேலை இந்த வருஷம் உங்களுக்கு அமையிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. சில பேர் வந்து இடமாற்றம், அதாவது டிரான்ஸ்ஃபரை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வருஷம் நீங்கள் விரும்பிய டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்கள் சூழ்நிலை அறிஞ்சு முடிவெடுக்கணும். அதே போல் உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்ககிட்ட ஏதாவது ஒரு பொறுப்பு ஒப்படைச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த வேலைகளை நீங்களே செய்து முடிக்கணும். நீங்கள் அந்த வேலையை இன்னொருத்தரை நம்பி ஒப்படைக்காதீங்க. அறுவை சிகிச்சை துறையில் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும். அதே மாதிரி நீதித்துறையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த வருஷம் ரொம்ப சிறப்பான வருஷமாக இருக்கும். அரசு பணியில் இருக்கிறவங்க ரொம்ப விழிப்புணர்வோடு செயல்படுவது நல்லது. வியாபாரத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகும். ஆனால் அலைச்சல் அதிகமானாலும் கூட உங்களுக்கு புதிய வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு நிறையவே கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க ஒரு ஆலோசனை உங்களுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா அதை நீங்கள் அப்படியே கேட்டுறாம கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுவது அப்படிங்கிறது நல்லது. கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் இந்த வருஷம் உங்களுக்கு குறைஞ்சிரும். தேவைக்கு ஏற்ற வருமானம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருந்தாலும் நீங்கள் வந்து நெருக்கடியை சமாளிக்கிறதுக்காக செலவுகளை கட்டுக்குள்ளே வைக்கிறது உங்களுக்கு நல்லது. கால்நடை வளர்ப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் கால்நடையால் நல்ல ஆதாயம் நிச்சயமாக கிடைக்கும். அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய அறிமுகம் இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய விடாமுயற்சியால் ஏதேனும் ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வருஷம் நிச்சயமாக அது உங்களுக்கு கிடைக்கும். மனசளவில் அப்பப்போ ஒரு விதமான சோர்வு உங்களுக்கு வந்துட்டு வந்துட்டு போகும். எதை எடுத்தாலும் ஒரு சந்தேக பார்வையாக பார்க்காம அதை நீங்கள் கைவிடுவது நல்லது. உங்களுடைய செயல்களில் புதிய அணுகுமுறையை கடைபிடிச்சு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை அடைவீங்க. எதிர்பாலின மக்கள் விஷயத்துல தலையிடாமல் இருக்கிறது நல்லது. மிதுன ராசிக்காரர்கள் ஆணாக இருந்தீங்க அப்படின்னா பெண்களுடைய விஷயத்திலையும், பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா ஆண்களுடைய விஷயத்திலையும் தலையீடு செய்யாமல் மூக்கை நுழைக்காமல் இருப்பது உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கும் பெயரும் புகழும் இந்த ஆண்டு கிடைக்கும். உங்களுடைய லட்சியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அறிஞ்சு அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. அதே போல் ஆவேசமாக பேசுகிறத விட்டுறணும். கொஞ்சம் பேச்சில் அணுகுமுறையை கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்லது.
உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் உங்களுக்கு நல்ல ஆதரவாக இருப்பாங்க, நல்ல சப்போர்ட்டிவ் உங்களுக்கு பண்ணுவாங்க. அவங்களால உங்களுக்கு மறைமுக வருமானம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு உண்டு. அரசியல் பதவிக்கு ஆசைப்பட்டு உங்கள் கையில் இருக்கக்கூடிய சேமிப்புகளை இந்த வருஷம் நீங்கள் கொஞ்சம் கரைப்பதற்கான சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டாகும். ஆனாலும் உங்களுக்கு இந்த வருடம் மறைமுக வருமானம் அப்படிங்கிறது உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நான்காவது இடத்துல இந்த வருஷம் கேது இருக்கிறார் அப்படிங்கிற காரணத்தினால கொஞ்சம் படிப்பில் ஆர்வத்தை நீங்கள் அதிகமாக செலுத்தணும். நீர்வளத்துறை, மின்னியல் துறை இது சார்ந்த படிப்புகள் எடுத்து படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வருஷம் அது ரொம்ப சாதகமாகவே இருக்கும். உங்களுடைய மறைமுகமான திறமைகளை நீங்கள் இந்த வருஷம் வெளிப்படுத்துவீங்க. உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த மறைஞ்சிருக்கக்கூடிய திறமைகள் இந்த ஆண்டு வெளிப்படும். பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் அவங்களுக்கான மதிப்பு மரியாதைகள் அதிகரித்து காணப்படும். ரொம்பவே வந்து மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அவங்களுடைய செயல்பாடுகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அனுபவம் அப்படிங்கிறது வெளிப்படும். சிறு மற்றும் குறுந்தொழிலில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த ஆண்டு சாதகமான சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகும். உங்கள் மேலே யாராச்சும் ஒரு அவச்சொற்கள் சுமத்துறாங்க அப்படின்னா அதை பற்றி நீங்கள் காது கொடுத்து கேட்டுக்காம போனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் அது ஒரு வெற்றியை கொடுக்கும். எப்பவுமே நீங்கள் ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. தாய் வழி உறவுகளால் அப்பப்போ சிறு சிறு சங்கடங்கள் உங்களுக்கு வந்துட்டு போகும். அதை நீங்கள் கொஞ்சம் மனசில் வச்சு கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிச்சு இருங்க. நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு நிர்வாக சுமைகள், அதாவது பொறுப்புகள் உங்களுக்கு அதிகமாக கொடுப்பாங்க. அதாவது பொறுப்பு சுமை உங்களுக்கு கூடுவதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு இருக்குது. மிதுன ராசிக்காரர்கள் என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசி அதிபதி பெருமாள். அப்போ நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. புதன்கிழமை அன்னைக்கு ஸ்ரீரங்க ரங்கநாதரை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் விலகி உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கேள்விகளை பதிவு செய்யுங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாராவது மிதுன ராசியில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஜோதிட உலகம் வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறோம். குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லிங்கை டச் பண்ணிவிட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கான குரோதி வருட தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜோதிட உலகம் சேனலுக்கு நீங்கள் முதல் பார்வையாளராக இருக்கிறீங்க அப்படின்னா ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துக்கங்க. ஜோதிட உலகம் சேனலில் எங்களோடு இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.